தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவேன் அல்ல தம்பி, வரலாற்றை சொல்ல வந்தவன். நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் பற்றி நாங்க படிச்சு பிஹெச்டி வாங்கி தீசிஸ் சப்மிட் பண்றோம். நீங்க சங்க இலக்கியத்தை இனிமேதான் எங்கே இருக்குது இலக்கியம் என்று தேடணும். சங்க இலக்கியத்திலே வருகிற தலையணங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரனும் பேத்திகளுமடா நாங்கள். அது கதை இல்ல தம்பி, இது என் இன வரலாறு. எதிர்ப்புரட்சி முட்டுக்கு முட்டு, வெட்டுக்கு வெட்டு தான் எங்களுடைய கதை. அதுதான் அன்பு என்றால் அன்பு. பேரன்புள்ள உடன் பிறந்தார்களே பேரன்பு. வம்பு என்றால் வம்பு. சாதாரண வம்பில்லை உடன் பிறந்தார்களே, கொடிய வம்பு. நீங்கள் வெட்ட அருவாளை தூக்கிற போது விழுந்து கும்பிடுற ஈன பிறப்புகள் அல்ல நாங்கள். வெட்ட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிற போது வெட்டி முடிக்கிற வீர மறவன் கூட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். இங்கே எங்கள் தாத்தா ஒருத்தன் பாடுறான், தமிழருக்கு தமிழ் தாய்மொழி என்போம், தமிழருக்கு தமிழே தாய்மொழி என்றோம், தமிழகம் தமிழருக்கு தாயகம் என்றோம், தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை, தாவும் புலிக்கோ நாய் எந்த மூலை. நாம் பிறந்தது வளர்ந்தது தமிழ்நாடு. தமிழா நாம் தமிழர், நாம் தமிழர் என்று பாடு. போகச் சொல் பொழுதோடு அயலார் ஆட்சியை, போகவில்லை என்றால் விரைவில் அறிவார் அவர் படும் பாதை. கிளம்ப சொல்றா பெட்டி கட்டிட்டு. யார சொல்றான்? வெள்ளைய ஏகாதிபத்திய அந்நியர் ஆட்சியிலே சொல்லி இருந்தால் வெள்ளக்காரன் சொல்றான். திராவிட ஆட்சியிலே பாடுவதால் இந்த தீய திராவிடர்களை போ சொல்றானே போ சொல்றாங்க. அவன் போக மாட்டான். ஆனா நான் விரட்டி அடிக்காம நான் விட மாட்டேன்.
திராவிடம் என்றால் என்னன்னு அவங்களுக்கும் தெரியல, தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு இவங்களுக்கும் தெரியல. என்னடா கொடுமை. ஐயோ, ஆத்துல ஒரு கால வை, இல்ல சேத்துல ஒரு கால வை, ரெண்டு வேணாம் வேணது என்ன தமிழா? நாம் பிறந்தது வளர்ந்தது தமிழ்நாடு, மூவேந்தர் முரசறையும் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. எப்படி பாடுறான் பார். மூவேந்தர் முரசறையும் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு, நாவலரும் காவலரும் ஆண்டதின் நாடு, நிமிர்ந்து நான் தமிழன் நான் தமிழன் என்பார். முத்து கடல் முரசறையும் நாடு. எப்படி முத்து கடல் முரசறையும் நாடு. நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. எவரா பாரு, ரெண்டு அர்த்தத்துல பாடுறான்டா. நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. தமிழ் மறவானா தமிழ் வீரனே ஒற்றுமையோடு முன்னேறு. அடுத்து பாரு, தமிழ் மறவா, தமிழை மறவாமல் ஒரு தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக இருந்து முன்னேறாங்க. முத்துக்கடல் முரசறையும் தமிழ்நாடு, நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடுங்கிறான். ஏறி ஆடா, எவன் வந்தாலும் பார்க்கலாம்டா, எவன் வந்தாலும் பார்க்கலாம். பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை. கொலை வாடின எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழாங்கிறான். அலை மாகடல் நிலம் வானில் ஒரு கொடி இருக்குல்லடா, கொடி, இந்த கொடியை பாருடா. கடல் நீளம் வான் நீளம், அலை மா கடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே. எல்லாத்தையும் அதிகாரம் நிறுவிடா. பூமியில மட்டும் இல்லடா, ஆகாயத்துல கடல்ல எல்லாத்திலையும் நிறுவிடாங்கிறான். நிறுவிடா, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். பேராண்டி, உனக்கு ஏதாவது இடையூறா இருக்காடா? உன் அதிகாரத்தை நெருக்க சிக்கல் வருதா? இடையூறு இருக்கா? எதிரிகளும் துரோகிகளும் ஏகப்பட்ட வர்றானா? ஏடா கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயலாக வேண்டாம். தம்பி கேட்கலாம், நீங்க உயிர்மை பேசுறீங்க, உங்க வள்ளுவம் வந்து உங்க திருக்குறள் வந்து உங்க மறைங்கிறீங்க, வேதங்கிறீங்க, அதுல உயிர் புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆமா, கொல்லான் புலால் உண்ணானை எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுங்கிறான் வள்ளுவ பெருமானார். கொல்லானை புலால் உண்ணானை எல்லா உயிர்களும் தொழும்.
அவனே எங்க மூதாதையே வள்ளுவர் பெருமகனாரை திருப்பி கொலையிர் கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல், கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல் பைம்புல் களையட்டதனோடு நேர்ன்றான். எப்படி பயிர் கெடையில களை இருக்குல்ல, அதுவும் பயிர் மாதிரியே இருக்கும், அதை கருணையே இல்லாமல் புடுங்கி எறிந்தாங்கிறான். அப்ப கொலையில் கொடியாரை வேறொருத்தல் வேந்தருக்கு கொலையில் கொடியாரை வேந்த என்ன சொல்றான்? பைம்புல் களை கட்டதனோடு என்றான். துரோகி அவனையாவது பார்த்தா கொன்னுட்டு போயிட்டே இருறான்றான். இதை எங்க தலைவன் எங்களுக்கு எப்படி கற்பிச்சான் தெரியுமா? எதிரியை விட்டு விடு, துரோகியை சுட்டு விடு. என்ன கற்பிக்கிறார்? நாளைய துரோகி இன்றைய உன் நண்பன், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன். எப்படி கற்பிக்கிறார்? எதிரி எப்போதும் உன் வலிமையை உன் பலத்தை கவனிப்பார், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கவனிப்பார். அன்பு பெருமக்களை, அருமை தம்பி தங்கைகளே, இறைமகன் இயேசு ஒரே ஒரு துரோகியை எதிர்கொண்டார், யூதாசை. நம்முயிர் தலைவன் ஓராயிரம் துரோகிகளை எதிர்கொண்டார். அவன் பிள்ளைகள் நாம் பல்லாயிரக்கணக்கான துரோகிகளை எதிர்கொண்டு கிடக்கிறோம். இதுதான் அசாத்திய போர். அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு செய்கிற புரட்சிகர போர் இதுதான். புது தத்துவமாயிடுச்சு, பயந்துட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு. தமிழ் ஐயா இது எங்க அப்பா தமிழ் தேசிய அரசியல் பேராசன் நம்ம அப்பா மணியரசன், ஒண்ணு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வேறு, இது வேறு. இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா ஐயா? காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. இப்ப நேத்து இது என்ன புது கதையா இருக்கு, காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. அது அவர் ஏன் ஒன்னா நினைச்சிட்டாருன்னா, அண்மையில வந்த படத்துல வில்லன் கதாநாயகன் ஒரே ஆளா நடிச்சதுனால ரெண்டும் ஒன்னா நினைச்சிட்டார். ஏன்னா அது ஒரே ஆளை ரெண்டு பேரும் போட்டதுனால இது திராவிடமும் வேணும் இதுவும் வேணும். இது ஏன் வேணும், இது ஏன் வேணும்? தெரிஞ்சா சொல்ல மாட்டேமாப்பா. எழுபத்தஞ்சாவது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற ஒரு கட்சிக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியும்.
அதாவது Your Honour, இப்ப என்ன செக்ஷன் இருக்கோ உங்களுக்கு தெரியாத செக்ஷன் இல்லை. அதனால அதை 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 பார்த்து உங்களுக்கு தெரியாத அதுக்கு பார்த்து அது மாதிரி ஏதோ பண்ணி விடுங்க. ஏய், குறுக்க குறுக்க என்ன திராவிடம் ஓயாம கேள்வி கேட்கலப்பா. நான் ஒரு ரூட்டை பிடிச்சி அறுபது எழுபது வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நீ இங்க வாப்பா. அவரே சொல்லிட்டாரு கல்யாணம் தான் திராவிடம். திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. தமிழருக்கு திராவிடம் என்பது அயன்மை, தமிழருக்கு தமிழ் தேசியமே பொருந்தும் இயன்மை, தமிழமே பொருந்தும் இயன்மை, தமிழ் தேசியமே பேருண்மை. தூய பாவலர், தூய தமிழ் பாவலர் எங்க தாத்தா பாவலர் பெருஞ்சித்திரனார். நல்லா கவனிச்சுக்கணும். திராவிடம் தமிழர்களுக்கு தீது, மொழி ஞாயிறு தேவினைய பாவாணர். நம்முடைய புரட்சி பாவலர் பாடாத திராவிடமாடா? எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் திராவிட குஞ்சுகளும் பிஞ்சுகளும் தான். I am also I agree, I agree. நான் கூட கடைசியா தெரியுது, எங்க லட்சக்கணக்காக இனம் செத்துருக்கும் போது இப்படி நிற்கும் போது தெரியுது, ஓ இவன் நம்மால் இல்லையாடா இவங்க. ஆ, நம்ம சாக ச சாவை சகித்துக்கிறாங்க, நம்ம ரத்தத்தை ருசிக்கிறாங்க, நம்ம மரண ஓலத்தை ரசிக்கிறாங்க. இவன் நம் எதிரி, வரலாற்று பகைவன். திராவிடம் என்பது தமிழ், தமிழர், தமிழ் தேசியத்திற்கு நேரது திராவிடம். ரெண்டு மணி ஒன்னாகும், இரண்டு மணி ஒன்னாகும். நான் பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடுவேன், அவன் பெயர் வைத்த நாளை கொண்டாடுவான். பிறந்த நாளை கொண்டாடுவது தமிழ் தேசியம், பெயர் வைத்த நாளை கொண்டாடுவது திராவிடம். ரெண்டும் ஒன்னா. தமிழ்நாடு பிறந்த நாளை நான் கொண்டாடுவேன். தமிழ்நாடு என்று பேரறிஞர் அண்ணா பெயர் வைத்த ஜூலை பதினெட்டை அவர்கள் கொண்டாடுவார்கள். ஏன் ஏன் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி விட்ட அறிக்கை, நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாட வேண்டும் என்று பேசிய பேச்சு விட்ட அறிக்கை இன்றும் இருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி அவர்களிடத்திலே மூன்று கோரிக்கை வைத்தவன் இந்த மகன். ஒன்று, தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், அறிவித்தார். என் இறை தமிழ் முன்னோர் பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் உணர்வோடும் உயிரோடும் கலந்த இறை முருக பெரும்பாட்டன் குறிஞ்சி நில தலைவன். அவன் அவனுக்கான நாள் விநாயகர் சதுர்த்திக்கு விடுமுறை, சரஸ்வதி பூஜைக்கு விடுமுறை, ஆயுத பூஜைக்கு விடுமுறை, விநாயகர் எல்லாவற்றுக்கும் விடுமுறை உண்டு. குருநானக்குக்கு, மகாவீர் ஜெயந்திக்கு பொது விடுமுறை.
ஆனால் எங்க முருக பெரும்பாட்டனுடைய விழாவிற்கு பூசத்திற்கு விடுமுறை இல்லை. போய் ஐயாவிடத்திலே சொன்னேன், அதிர்ந்துட்டார். தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லை தம்பி. உண்மையிலே இல்லைங்கய்யா, இல்லையா? ம், அப்ப குறித்துக்கிறது. நான் முருக பக்தன், என் பேரே பழனிசாமி தானே. நான் என் சொந்த நிலத்தில் முருகன் கோயில் கட்டு வழிபடுகிறேன். நாம் விடுவோம் என்று உடனே சரி விட்டுருவோம் விடுங்க அப்படின்னாரு. அந்த நேரத்தில் சிஏ போராட்டம் வந்தபோது, தம்பி நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம், இப்போ நீங்கள் சொன்னால் என்னதான் இருந்தாலும் அவங்க இந்து கடவுளாக தான் முருகனை பார்ப்பாங்க, இப்போ நம்ம விட முடியாது, கொஞ்சம் முருகன் போராட்டம் முடிஞ்சவொடனே தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை அறிவித்தவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. தமிழ் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளை தமிழ்நாட்டு நாளை தமிழ்நாடு நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்டதற்கு அரசாணை பிறப்பித்த மகனும் ஐயா எடப்பாடி பழனிசாமி. இதை யாரும் மறுக்க முடியாது. இவர்கள் அதை செய்ய மாட்டார்கள்.